இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக beatroot halwa தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பீட்ரூட் எடுத்துக்கேன். நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவினா பீட்ரூட்டை நல்லா துருகி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இந்த பேன் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தாங்க வாங்கினேன். இந்த பேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் லிங்க் அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். இப்போ பேன் வச்சுட்டு ஒரு கப்பு ரவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண ரவை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் கீ சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ அதே பேனில் நம்ம துருகி வச்ச கேரட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வறுத்து வச்ச ரவையும் சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்த உடனே ஒரு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இதுலேயே நல்லா ரவை வெந்து வந்துடும். இப்போ இதில் நாட்டு சக்கரை ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்ச நட்ஸும் உள்ளே சேர்த்து எடுத்திங்கன்னா சூப்பரான beatroot halwa ரெடி ஆகிடுச்சுங்க. பெரியவங்க முதல் குழந்தைங்க வர சூப்பராக சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.